ஸ்ரீ வைஷ்ணவ ஆச்சாரிய குரு பரம்பரையில கடைகுட்டி ஆச்சாரியன் அப்படின்னா மணவாள மாமுனிகள். ஸ்ரீ மணவாள மாமுனிகளுடைய மகாத்மியம் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் எல்லோரும் அறிந்ததுதான். அடியேன் இதில் புதிதாக சொல்வதற்கொன்றுமில்லை. இருப்பினும் சில அரிய சிறப்புகளை பற்றி இந்த பதிவில் நாம் பார்ப்போம். மணவாள மாமுனிகளுடைய ஆச்சாரியன் திருவாய்மொழிப்பிள்ளை. திருவாய்மொழிப்பிள்ளை ஒரு நாள் மணவாள மாமுனிகளை கூப்பிட்டு பேசுறார். வாரீர் அழகிய மணவாளரே, கூரத்தாழ்வான், பராசரபட்டர், நம்பிள்ளை, இப்படி நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் எல்லா சாஸ்திரங்களையும் படிச்சிருந்தாலும் ஆழ்வார்களுடைய ஈரச் சொற்களின் அனுபவத்துல வந்து ஊன்றினவர்கள். அந்த ஆழ்வார்களுடைய ஈரச் சொற்களின் அர்த்தத்தை உலகத்துல பரப்பதை வந்து சிறந்த தொண்டாக வச்சுட்டு இருந்தாவ. துவயத்தை கேட்டு இதிகாச புராணங்களை அதிகரித்து மற்றும் மீமாம்சைகளையும் அதிகரித்து இப்படி பொழுதுபோக்கினாலும் அருளி செயல்ல நம்பிள்ளையை போன்று பெரியவாச்சான் பிள்ளை போன்று இவர்கள் அருளி செய்திருப்பது உங்களுக்கு தெரியும். அதனால நீரும் சமஸ்கிருத கிரந்தங்கள்ல வந்து பலகாலம் கண் வைக்காமல் ஸ்ரீபாஷ்யத்தை கேளுங்கோ. நமக்கும் எம்பெருமானாருக்கும் பிரியமான திருவாய்மொழி அந்த அருளிச் செயல்ல வந்து பரிசீலனம் பண்ணிக்கொண்டு தென்னரங்கத்த செல்வமுற்றும் திரித்து வைத்து மரதனில் பொருளனைத்தும் வாய்மொழிந்து மாறன் உரை செய்த தமிழ்மறையை வளர்த்து இந்த லீலா விபூதியை நித்திய விபூதியாக ஆக்கிக்கொண்டு நம் முன்னோர்களைப் போல திருவரங்கம் பெரிய கோவில்ல நித்தியவாசம் செய்து கொண்டு பெருமாளுக்கு மங்களாசாசனம் வாழக்கடவீர் அப்படின்னு ஆசீர்வதிக்கிறார் திருவாய்மொழி பிள்ளை. தன்னுடைய ஆச்சாரியனான திருவாய்மொழி பிள்ளை இட்ட ஆணை தலை சிறமேற்கொண்டு மணவாள மாமுனிகள் வந்து ஈழத்தமிழான அருளிச் செயலுடைய சிறப்பை வந்து உலகெங்கும் பரப்புகிறார். பின்னுள்ளார் இதை நினைவு கூர்ந்து மணவாள மாமுனிகளை குறித்து ஒரு பாசுரம் பாடுறார். செந்தமிழ் வேதியர் சிந்தை தெளிந்து சிறந்து மகிழ்ந்திடும் நாள், சீருலக் காரியர் செய்தருள் நற்கலை தேசு பொலிந்திரு நாள், மந்த மவிப்புவர் மானிடர் தன்னை வானில் உயர்த்திடும் நாள், மாசரு ஞானியர் சே எதிராஜர் தம் வாழ்வு முளைத்திடும் நாள்னு சொல்லும்போது எதிராஜரே வந்து பிறந்தாரோ அப்படின்ற மாதிரி இவருடைய அவதார மகிமையை பற்றி ஆய் அப்படின்ற ஒரு ஆச்சாரியன் மேலக்கோட்டையிலிருந்து திருநாராயணபுரம் அங்கிருந்து வந்த ஆய் அப்படின்ற ஒரு ஆச்சாரியன் இவரை குறித்து ஒரு பாசுரம் பாடுறார். அந்த பாசுரத்தை நாம் நினைவு கூறுவோம். பூதூரில் வந்துதித்த புண்ணியனோ ராமானுஜனோ அப்படின்ற மாதிரி பெரும்பூதூர்ல பூதூரில் வந்துதித்த புண்ணியனோ பூங்கமழும் தாதார் மகிழ்மார்பன் தான் இவனோ தூதூர வந்த நெடுமாலோ மணவாள மாமுனிவன் எந்த இவர் மூவரிலும் யார் அப்படின்னு கேட்கிறார். இது வந்து இவருடைய அவதார சிறப்பை வந்து உணர்த்துகின்றது. பூதூரில் வந்துதித்த புண்ணியனோ, இவன் உடையவரோ ராமானுஜனோ அப்படின்னு அர்த்தமாகுது. பூங்கமழும் தாதார் மகிழ் மார்பன் தான் இவனோ, நம்மாழ்வாரோ இவர் காரிமாறனோ அப்படின்னு. தூதூர வந்த நெடுமாலோ, கண்ணன் தூது போனானே அது மாதிரி தூது போன நெடுமாலோ திருமாலோ இவன், மணவாள மாமுனிவன் எந்த இவர் மூவரிலும் யார்? இந்த மூணு பேர்ல யார் மணவாள மாமுனிகள்? ஆதிசேஷனான அவதாரம் அப்படின்றது அவதார ரகசியத்தை சொல்றாரு இதுல. திருவரங்கத்துல ரங்கநாதரே பெரிய பெருமாளே நமக்கு அழகிய மணவாள மாமுனிடத்துல வந்து திராவிட வேதமான நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை கேட்கணும், வியாக்கியானத்தை. அதனால மணவாள மாமுனிகளை கருட மண்டபத்துக்கு வரல் செய்யும் அப்படின்னு சொல்லி அர்ச்சகர் மூலமா தெரிவிக்கிறார். தானும் மண்டபத்தை எழுந்தருளி ஒரு சம்பத்சரம் வந்து இவர் ஜிஎஸ் சொன்ன கிரமத்துல வந்து கேட்டு அருளுகிறார். கேட்டவர் இந்த நல்லாசிரியனுக்கு கூறப்பட்ட இலக்கணங்கள் முற்றும் நிறைய பெற்ற மணவாள மாமுனிகளுக்கு குருதட்சணையாக ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபத்யாதி குணான்னவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்மஜா மாதரம் முனிம் அப்படின்ற ஒரு குழந்தை வடிவாக வந்து காலக்ஷேபம் நடக்கிற இடத்துல வந்து அருளி செய்தது. மணவாள மாமுனிகளுக்கு சரீரம் காரணமாக இந்த உறவினர் நிறைய பேர் அவருக்கு. இந்த மாதிரி அடிக்கடி என்னாகும், ஏதோ ஒரு தீட்டு வந்துடும் அவருக்கு, சூசகம். அதனால பெருமாளுடைய சேவை கிரந்த காலக்ஷேபங்கள்லாம் தடைப்படுறது. இது என்ன பண்றது இவருக்கு, இந்த இல்லறம் காரணமாக இந்த தடைகள் வருவதனால இல்லறத்துல வந்து விடுபடணும் அப்படின்னு நினைக்கிறார் அவர். துறவரம் போகணும் அப்படின்னு. ஏன்னா சன்னியாசிகளுக்கு வந்து உறவினர் காரணமாக ஒரு தீட்டு வராது. அந்த காலத்து திருவரங்கத்துல வந்து ரொம்ப பிரசித்தமான ஒரு சாஸ்திர நிபுணர், ஞான சாஸ்திரங்கள்லாம் ரொம்ப தெரிஞ்சவர் ஸ்ரீ சடகோப ஜீயர் அப்படின்னு அவர்கிட்ட போய் கேட்கிறார், என்ன பண்றது, இந்த மாதிரி எனக்கு உறவுக்காரா ஜாஸ்தி, ஏதோ ஒரு தீட்டு வந்துடுறது, அதனால வந்து என்னுடைய கைங்கரியம் தடைப்படுறது, காலக்ஷேபம் தடைப்படுறது அப்படின்னா இவருடைய மனசுல வந்து துறவரம் போன வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்திருக்கு அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சு துறவரத்தை மேற்கொண்ட செய்ய பண்ணி துறவரத்தை மேற்கொண்டார். அப்பதான் அவருக்கு அழகிய மணவாள மாமுனிகள் அப்படின்னு ஒரு பெயர். திருவரங்கத்துல நித்தியவாசம் பண்றதுக்காக வரார்.
அவர் பிள்ளலோகாச்சாரியாருடைய திருமாளிகைக்கு எழுந்தருளி அங்கு ஒரு பாசுரம் சாதிக்கிறார். இப்படி இந்த பாசுரங்கள் எல்லாமே தனித்தனி பாசுரங்கள், ஒரு நிகழ்ச்சியை முன்னிட்டு மாமுனிகள் பாடிய பாசுரங்கள் அப்படின்னு அதனுடைய சிறப்பே இதுதான். அதை தான் இன்னைக்கு நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். வாழுலக ஆசிரியன் வாழியவன் மன்னுகுலம், வாழி முடும்பை என்னும் மாநகரம், வாழி மனம் சூழ்ந்த பேரின்பம் மல்மிகு நல்லார் இனம் சூழ்ந்திருக்கும் இருப்பு அப்படின்னு இந்த ரகசியம் விளைந்த பூமி இது திருவரங்கம் அப்படின்னு பிள்ளைலோகாச்சாரியார் திருமாளிகையில சாதித்த இந்த பாசுரம். அடுத்ததாக உடையவர் சன்னதிக்கு போறார். அங்கு அந்த சேவிக்கும் போது இயற்றிய பாசுரம் இது. இவ்வுலகதன்னில் எதிராஜர் கொண்டருளும் எவ்வுருவும் யான் செய் இறைஞ்சினக்கால் அவ்வுருவும் எல்லா மினிதேனும் இவ்வரங்க தன் நிலை போல் நில்லாத நெஞ்சில் நிறைந்து அப்படின்னு அங்கு ஒரு பாசுரம் பாடுறார். இப்படி இந்த பாசுரங்கள் எல்லாமே வந்து ஒரு நிகழ்ச்சியை குறித்து அவர் இயற்றிய பாசுரங்கள். அங்கிருந்து எம்பெருமானாரை சேவிப்பதற்காக ஸ்ரீபெரும்புத்தூருக்கு வரார். அங்கு பாடியவை ஒரு பாசுரம். அங்கும் ஒரு பாசுரம் பாடுகிறார். இதுவோ பெரும்பூதூர், இங்கே பிறந்தோ எதிராஜர் எம்மிடரை தீர்த்தார், இதுவோதான் தேங்கும் பொருநல் திருகுறி ஒப்பன் ஓங்கு புகழுடைய ஊர் அப்படின்னு அங்கு ஒரு பாசுரம். எந்த எதிராஜர் எம்மை எடுத்தளிக்க வந்து பெரும்பூதில் வந்ததுமோ சிந்தை மருளோ தெருளோ மகிழ்மாலை மார்பன் அருளோ இப்பேற்றுக்கடி அப்படின்னு. ஒரு நல் அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. தாமிரபரணி, திருநகரி, ஆழ்வார் திருநகரி, ஊர் ஸ்ரீபெரும்புதூர், மகிழ்மாலை மார்பன் நம்மாழ்வார். இதை சேர்த்து இங்கு ஸ்ரீபெரும்புத்தூருக்கு வரும்போது அங்கு ஒரு பாசுரம் பாடுறார். இப்படி மதுராந்தகத்துக்கு போறார். மதுராந்தகத்தை போகும்போது அங்க ஒரு பாசுரம் பாடுறார். பெருமாளை சேவிக்கும் போது பெரிய நம்பிகள் இங்கதான் வந்து ராமானுஜருக்கு திருவர்ச்சினை வந்து துவயத்த உபதேசத்த ஊர் இல்லையா, அதை முன்னிட்டு இங்கு வந்து ஒரு பா பாசுரம். ஈதோ கிளையாரின் இவ்வூரோ திருமதுரை, ஈதோ திருமகிழும் கோபுரம், ஈதோ பெரிய நம்பி தாமுகந்து பின் எதிராஜருக்கு துவயமளித்த தூயபதி அப்படின்னு அது ஒரு பாசுரம். இப்படி எவ்வளவோ பாசுரங்கள். திருமங்கை ஆழ்வார் திவ்யதேசத்துக்கு போறார். அங்க போய் அங்க ஒரு பாசுரம் பாடுறார். இதோ திருவரசு, இதோ மணம் கொல்லை, இதோ எழிலாளி என்னும் ஊர், இதோதான் வேட்டுக்கலியன் வேல் காட்டி நெடுமாலை எட்டெழுத்தும் பெற்ற இடம் அப்படின்னு. திருவரசு அரசமரம், மனம் கொல்லை இது ஒரு ஊரு, திருமங்கை மன்னன் வழிப்பறி பண்றதுக்காக தங்கியிருந்த இடங்கள் இவை. ஆலி அப்படின்றது அவருடைய நாடு. இதை தொடர்ந்து திருமங்கை ஆழ்வாரை பாடுகிறார். திருவரங்கத்தில் நம்மாழ்வானுடைய தமிழ் வேதமான திருவாய்மொழியையும் ஈடு முப்பத்தாறாயிரத்தோட நாளை முதல் நடத்தும் அப்படின்னு நம்பெருமாள் அருளி செய்த போது மணவாள மாமுனிகள் அது குறித்து ஒரு பாசுரம் பாடியிருக்கிறார். நாமார் பெரிய திரு மண்டபமார் நம்பெருமாள் தாமாக நம்மை தனித்தழைத்து நீமாறன் செந்தமிழ் வேதத்தின் செம்பொருளை நாளுமிங்கு வந்துரையேன் என்றவுதே வாய்ந்து அப்படின்னு இது ஒரு பாசுரம். இப்படி தனிப்பாசுரமாக பெருமாள் பர்மிஷன் கொடுத்துட்டார் அப்படின்ற சந்தோஷத்துக்காக இயற்றின பா பாசுரம் இது. கடைசியாக திருக்குருகூர் போயிடுறார். திருவரங்கத்தில் இருப்பதில்லை, ஆனால் திருவரங்கத்தில் புறப்பாடு, பெருமாள் எழுந்தருளுகிறார். இதை திருக்குருகூர்ல அதை நினைச்சின்ற மணவாள மாமுனிகள் நம்பெருமாளை சேவிக்க பெறாமல் இழவால் இறங்கி கூறியது ஒரு பாசுரம். விக்ரமன் வீதி திருவரங்கத்தில் இருக்குது, திருவீதியினுடைய பேர். இதை நினைச்சிண்டு ஒரு பாசுரம் பாடுகிறார் மணவாள மாமுனிகள். தேவியரும் தாமும் திருத்தேரின் மேலரங்கர் மேவிர விக்ரமன் திருவீதி தன்னில் சேவை செய்யும் அந்த ஸ்வர்க்கம் அனுபவிக்க பெற்றிலமே இந்த திருநாளில் யாம் அப்படின்னு ரொம்ப மனசு நொந்துண்டு ஒரு பாசுரம் பாடுகிறார். இப்படி இந்த பாசுரங்கள் எல்லாமே ஒரு தனிப்பாசுரங்களாக இருப்பினும் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சியை ஒத்து செய்யப்பட்ட பாசுரங்கள் மணவாள மாமுனிகளால. அப்படிப்பட்ட ஒரு ஆச்சாரியன் முன்னுயிர்கள் இங்கே மணவாள மாமுனிவன் பொன்னடியாம் செங்கமலப் போதுகளை உன்னிச் சிரத்தாலே தீண்டில் அமானவரும் நம்மை கரத்தாலே தீண்டல் கடன் அப்படின்னு நம்ம எல்லாம் நினைவு கூற வேண்டும். பூர்வாச்சாரியர்கள் போதம் அனுஷ்டானங்கள் கூறுவார் வார்த்தைகளை கொண்டு நீர் தேறி இருள் தருமா ஞானத்தே இன்பமுற்று வாழ்வின் தெருள் தருமா தேசிகனைச் சேர்ந்து அப்படின்னு சொல்லி இந்த மணவாள மாமுனிகளுடைய வைபவம் சொல்லப்பெறாது, அடங்கப்பெறாது, முடிக்கப்பெறாது. இருப்பினும் இந்த ஒரு அரிய ஒரு பாசுரங்களை நாம் நினைவு கூர்வோம். நமக்கு எல்லாருக்குமே தெரியும், மணவாள மாமுனிக்கு நிறைய நூல்கள் இயற்றினாலும் இது ஒரு சிறப்பு அப்படின்னு அடியனுக்கு தோன்றியது.